மூஞ்சி மட்டும் காட்டு.
அடைச்சி பாப்பால
நண்பர்களே வணக்கம். உங்க பாருங்க, அபி பணங்கார போறாங்க இன்னைக்கு.
உன்னை அறுத்துருவேன். இறக்கட்டாங்க.
இன்னைக்கு அவங்க தான் அறக்க போறாங்க.
இல்லப்பா போய் சொல்றான்பா. அப்ப ஏன் தான் என்ன இந்த மாதிரி பண்றான்னு தெரியல.
இங்க பாருங்க, ஃபுல்லா தர்பூசணி தோட்டம். ஒரு நாலு ஏக்கர் மேல இருந்தானே தர்பூசணிய? நாலு ஏக்கர் மேல இருக்காதா? இவ்வளோலாம் தர்பூசணி அது.
இல்ல இல்ல கால்
அதான் தர்பூசணி அது. ஃபுல்லாகவே வேஸ்ட் இந்த தடவை தர்பூசணி. பாருங்க, பனை மரம் தோக்குது. பணக்காரர் ஆள் தோக்குறாங்க. ஏய், பணக்கார சொன்னா நான் தர்பூசணி அறுத்துங்கிறப்பா. போ போய் அறு போ.
எனக்கு அறிஞர் நான் கீழே விழுந்துருவேன் பொட்டுன்னு.
அந்த மாதிரி தான், அந்த மாதிரி தானே போ.
உந்தன் காட்சி வருகிறது முருகா. ஏய் ஐயோ ஐயோ நடக்க முடியல எப்ப என்னால.
வந்தாச்சு, பனை மரத்துக்கிட்ட வந்தாச்சு. இந்த மரத்தில் தான் இருக்கு, அந்த மரத்துல இருக்குது போல. இது சோத்தங்கா மாதிரி இருக்குது எனக்கு தெரிஞ்சு.
ஏய் கடுக்கா பாக்குறேன்.
இதுல தெரியுதா என்னன்னு தெரியல.
இது இது வளர்ச்சி.
சரி யாரு?
ஆஹா
சரி இந்தா புடி, நான் அரைக்கிறேன் புடி. எடு, வீடியோ எடு.
ஹர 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 கோவிந்தா.
கட் பண்ணிட்டேன், மறுபடியும் இது போடு.
எனக்கு அதெல்லாம் தெரியாது.
அதை பட் அந்த பட்டன் ஐத்து மறுபடியும்.
மேல் கொலை, இந்த கீழ் கொலை கடுக்கா இந்த சைடில் இருக்குது பாரு. பாருங்க மக்களே, இதுதான் பனை மரம். ஏய் கடுக்காவை தண்டா போதா இருக்கிற நீ. சி ஐயோ ஐயோ கண் தெரியுது இந்த பையன் நீ. ஐயோ என்னடா இது ரோதனையா போச்சு.
ஏய் கரெக்டாக தான் மாட்டிக்கிறேன். இது ஒரு லூசுரா இது.
ஏய் கடுக்கா எதுக்கா இருக்கிற கடுக்கா நீ? ஐயோ ஐயோ கடுக்கா வார்த்துட்டாமா.
ஏய் பணம் அது காட்டுங்க எத்து போய்.
ஐயோ மக்களே இந்த பாருங்க பணம் வந்துச்சுக்கே.
ஏய் ஒழுங்கா நீ நான் தான் எடுக்கிறேன்னு தெரியலையப்பா. இப்படி காட்டு எடுக்கணும்.
ம் ஆ மக்களே பாருங்க, இதான் பனைமரம்.
ஏன் மூஞ்சியை காட்டு.
பாத்தீங்களா? நான் தான் இது
வா இங்க வா இங்க வா.
முன்னதான் காட்டுறேன். ஏய் எங்க போற நீ? வந்த சிகத்துல ஒரு கோலா அறுத்துட்டாமா.
சோறையே தெரியல.
ஏய் இதுல நல்ல பண்ணுங்கடா இதுல.
நல்லா பண்ணாங்க.
ஐயோ உன்னை தான் ஏத்துங்கிறேன் நான், நீ நடந்து போறேன் கொம்பு தீக்கணும்.
இந்த ஒரு குழந்தை.
அதான் இவர் கடுக்காவை தான் கொலை கொலை நீங்கிறாரு.
ஏய் இதெல்லாம் கடுக்கா கடுக்கான்ற ரெடியா?
மக்களே பணங்கா போய் போகுது பாருங்க, மரத்துல இருந்து ஊஞ்சிச்சு பாருங்க. ஆ டுமால் டிம்
ஏய் இங்க எங்க போச்சு?
இந்த பாருங்க ஊஞ்சிச்சு.
எடுக்க மாறும் போது எடுக்காத.
இந்த இது மாட்டி விடு, நான் இருக்கிறேன்.
இரு
மாட்டி விடு நீ.
மாட்டி விடுவோம்.
ஆ ஐயோயோ இவன் எதுலயே மாட்டாண்டி அம்மா. சூ
வாய கலர் நல்லா.
ஐயோ எப்பா இங்கே ஏதாவது வெடி தூணணும். ஏய் கடு
ஆ வா நண்பர்களே, பப்பியா இருக்க போறாங்க பாருங்க. ஆ ஏய் விட்டு இசு விட்டு இசு. ஆ இசு.
பாருங்க.
ஏய் விட்டு இசு, மேல தூக்கி இசு. ஆ இசு போ. என்ன அறுத்துட்ட?
ஆ ஐயோ கடுக்கா வார்த்துட்டான் அந்த மக்கள்.
காட்டு பணம் காட்டு.
இதோ
செட்டு பல்லு.
ஆ கடுக்கா வார்த்துருக்குறான்.
இது என்ன கடுக்கான்ற நீ?
ஆமாம் பாருங்க,
பேர் பனங்கா. உங்க ஊர்ல என்ன பேர் சொல்லுவீங்க சொல்லுங்க? இது பேர் பனங்கான்னு தான் நாங்கள் சொல்லுவோம்.
இது பனங்கா தான் சொல்லுவோம் நாங்கள், கடுக்காலாம் சொல்ல மாட்டோம்.
அப்புறம் ஏன் கடுக்கான்றீங்க?
இது முத்திருச்சி அதனால கடுக்கான்னு சொல்லுவோம்.
முத்தெல்லாம் இல்லை. அது எவ்வளோ பெட்டு காட்டு.
இதுதான் பனங்கா. This is பனங்கா.
முத்தெல்லாம் இல்லை,
this is பனங்கா.
முத்தனா மாதிரி தங்குது.
மனம் ஆடுது.
ஆனால் பிஞ்சு தான். சோத்தாங்க இது.
சரி சரி பொறுக்கு பொறுக்கு இங்கே தூணலாம். அந்த கோழி மடம்
ரெடியா?
அவள் தான் போதும்.
இரு, இன்னும் இதில் இருக்குது. இந்த புடி நறுக்கிறேன் புடி.
சண்டைக்கு வர போகிறாங்க.
ஏய் மரம் எங்களுது தான். அப்புறம் என்ன? யார் சண்டைக்கு வர போறா? ஏடியா வீடியோ ஓடிக்குதே.
ஐயோ இந்த பையன் தூங்க விடாதேன்னு இந்த மாதிரி சித்திரவதை செய்கிறான்ப்பா.
நானும் தானே உங்களோட நாடகத்துக்கு வந்தேன்.
நான் ஐயா ஐயோ மக்களே இன்னாண்டு பூந்தா அண்ணாண்டு போற. ஏய் போதும் போதும்.
வெட்டு வெட்டு வெட்டு. இரு இரு, அத்தை மரத்துக்கு போலாமா?
உன்னை எம்மன்றா அறக்க போறேன்.
இதெல்லாம் கம்மி தான்.
நான் ஒரு ரெண்டு மேலே சொல்ல மாட்டேன்.
நான் கொட்டா ஃபுல்லாக அறுத்து வைப்போம் நாங்கள். இந்த மரத்தில் சூப்பராக இருக்கும்.
இதா
என்ன ஒன்று கொம்பு வெட்டாதுன்னு நினைக்கிறேன். எங்கே காட்டுங்கிற நீங்க?
தான் காட்டிங்கன்னு. எப்பா நீ பணங்க அறுத்து என் மண்டை மேலே போட்டு போற.
கொம்பு வெட்டல இது. வா
இந்த
பண்ண கொடுத்து எதுவுமே வச்சுட்டு போ.
பொறுக்காங்க பொறுக்கு.
நண்பர்களே, இதுதான் பனங்காய். உங்கள் ஊரில் இதுக்கு பேர் என்ன?
தெரியாது.
நாங்கள் உங்கள் ஊர்லாம் சொல்ல மாட்டோம், எங்கள் ஊரில் பனங்கான்னு தான் சொல்லுவோம்.
இல்லை இல்லை, அது படங்கானே யாருக்கும் தெரியாது. இப்போ வந்து இப்படி நேரில் போடு.
ஒரு ஊரில் இது இதுக்கு பேர் வேறு சொல்கிறாங்க, நான் பனங்கான்னு தான் சொல்லுவோம் எங்கள் ஊரில். என்ன சொல்கிற? யார் அது? லோகே லோகேஷ் மாரி இது. என்னது
உன்னை வீடியோ போடல, இங்கே வாப்பா, அங்கே கொஞ்சம் ஓடி வா.
லோகேஷ் மாரி இது? அது ஸ்கூலில் படித்தேன். எடுத்து போடு.
இதான் பணங்க பாருங்க. ஒன்று கூட வெட்டி தர மாறான் உரியத்துக்கு.
ஏய் தலை மேலே தூக்கி வையா. இங்கே பாரு. ஆ தூக்கு. இரு
இது
இரு இரு, போட்டாத்துக்கிறேன். இரு
என்ன இந்த மொழி பண்ண போறடா. எப்ப
இரு.
போதுமா?
ஆ ரெடி. என்னடா என்ன பண்ற? எப்படிக்கிற?
எப்ப இந்த கொலையெல்லாம் தூக்கி வந்தாங்க கூப்பிடு.
எங்க வேலை செய்யற?
ஏய்
சினி ஃபீல்டு எல்லாம் போயிட்டீங்களா?
என்ன மோ பண்ண போறடா என்ன நீங்க? இந்த கொலையெல்லாம் நான் ஒரு வாட்டி தான் நிறுத்தி நான் வரமாட்டேன். வெயில் அடிக்குதுங்க.
இப்போ தலையில தூக்கின்னு இன்னாண்ட ஒன்று இன்னாண்ட ஒன்று. அது கொம்பேட்டாதுடா, கொம்பேட்டாதுடா.
ஏய் என்ன பசங்களை கூப்பிட்றேன்.
ஏய் எத்துன்னு போ. இதோ தானக்குது.
வீடியோவில் போட மாட்டாங்க.
ஆ
இது கடுக்கா தானே?
ஏய் அதெல்லாம் பிஞ்சு தான் போ. பார்த்தாலே தெரியும் பணங்காலாம். எல்லாம் கடுக்கா கடுக்கா நீங்கிற.
அவங்க சரி சரி.
பட் சுற்றி தர்பூசணி.
இவன் பாருங்கம்மா தூங்க விடாத பணங்க இது பண்ண சொல்கிறான்.
அங்கன்னா நைட்டு நாடகம் மார்னிங் அரை மணி நேரம் ஆறீங்க தூங்குறீங்க.
அவன் இப்படியே தான் போய் சொல்லி போய் சொல்லி எதனா ஒரு க கண்டக்டர் போட்டுக்கினே இருக்கிறான்.
கண்டக்டரா?
ம் கண்டெய்னர் ராலி
கண்டக்டரா?
கண்டக்டர் விட்டுங்க கண்டக்டர் இது ஒன்று வா போலாம் வா தூக்கு.
கண்டென்ட்டு
வா.
அப்ப
ஐயோ
நண்பர்களே, அபி தூக்கி மாறான் பனங்காய.
இங்க பாருங்கப்பா.
இங்க பாருங்க, தர்பூசணி எவ்வளோ வேஸ்ட் ஆகுது நண்பர்களே. இந்த தடவை யார் யாருமே வாங்கலை.
கொலை எத்துன்னு வா
ஆ
மக்களே, கொலை எத்துன்னு வர சொல்லுங்க மக்களே. இந்த கொட்டிட்டுலாம் நான் வர மாட்டேன்.
ஏய் போயிட்டு கொட்டிட்டு வா.
இது இன்னொரு மரம் அறக்க போறேன்.
ஆ ஆ நான் போய் பார்க்கறேன் இரு.
ஐயோயோ எப்பா நான் வரடா சாமி, ஆக்கருவா புட்டுக்கோ
ஆக்கர்வால பேர் வாரு வாங்க எங்க ஊர்ல. எப்பா
போறேன்.
இப்போ தர்பூசணி தோன்ற டைம். இறைப்போம் இறையணும். ஐயோ உடைக்கிற காய் நல்லா இல்லைப்பா.
இந்த இந்த
கிட்ட வந்து காட்டியா.
தின்னு நாய் மக்களே. இப்போ நான் துண்ணுமா? இது துண்டு துண்டால போடுது. ஐயோ குரங்கு கட்டுது எங்ககிட்ட.
ஏற தர்பூசணி தான். அவள் தான் பணக்காரங்களா அந்தபடி
துண்ணவே உள்ளடா நீ.
டயர்டாகுது நல்லா. அவள் தான் தர்பூசணி சாப்பிட்டாச்சு. எப்படி
நீ போய் ஜில் தண்ணி சாடணும்.
இந்த நத்தாரம் புடி. அதான் ஆல்ரெடி எத்தாந்து வச்சாங்களே.
அது ஜில்லு
அது கொம்பு தொங்குது வா. கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணோம்.
என்ன ஃபோக்கஸ் பண்ண சொல்லுங்க கிடக்குற நீ. இப்போ பேட்டை முருகனும் பிரவீன் இருக்கணும்.
ரெடியா?
ஆ
ரெடி செட் டமால்.
பாருங்க,
கிட்ட வா, கிட்ட வந்து ஜூம் பண்ணு. பணங்க அந்த இடத்துல ஜூம் பண்ணு.
இதுதான் தண்ணி நல்லா இருக்கும்.
நண்பர்களே இதுதான் பணங்க பாருங்க.
இது பணங்கானு எங்களுக்கு யாருக்கும் தெரியாதா?
நீங்க
அவங்க கேட்க போறாங்க.
கமெண்ட்ல திட்டாதீங்க.
ஏய் எட்டெல்லாம் விட்டுடு.
நான் எட்டனாலும் எக்கியா இருப்போம்.
தூக்கி மரத்து யாருப்பா?
ரெடியா?
ஐயோ இரு இரு, மண்டை மேலே வந்துருப்பது எப்பா.
ரெடியா?
ரெடி. ஒன்று ரெண்டு மூணு. அதான் பணங்க செதறி வீந்தது.
நெக்ஸ்ட்
ரெஸ்ட்டு.
நெக்ஸ்ட் டோர் பழகு வந்துருச்சுன்னா பழம். ரெடியா?
இரு இரு, கறியெல்லாம் ஆகுது இன்னமும்.
ஓகேவா?
ஆ
ஐயோ நான் முக்குதே.
ஓலையா இருக்குதியா?
வாழையாவது கீழே.
பரவாயில்லடா.
சரி இதை வாரி வை, நான் போய் அது மாதிரி தூக்கி போட்டு வரேன். அப்படியே ஒன்று ஒன்று தூக்கி பாதி தூரம் பாதி தூரம் எடுத்துன்னு வந்து ஒன்று ஒன்று எடுத்துமாங்க.
வரேன் வரேன். அவ்வளோதான் நம்மளே அர்த்தாசி. இன்னும் ஒரு நாலு மரம் இருக்குது. அது அப்புறம் தேங்காய் வேறு இருக்குது, இளநீ.
ஐயோ ஊரா மட்டும்
அதையும் அதுவும் எங்கள் பெரியப்பா தான், பிரச்சனை இல்லை, அறுத்துக்கலாம்.
ஏய் வேற ஜில்லுன்னு தண்ணி வாங்குறேன்.
காலைல தான் நம்ம ஜில்லு தண்ணி தான்.
அது அவ்வளோ ஜில்லுன்னு இல்லை போயிடுச்சு.
சடோனி நீ கரண்ட் வேற. சரி எத்து போலாம் வா.
வரேன். என்ன சொன்ன நாடகம் பேர் சொல்லி சொன்னா என்ன ஊர் பேர் என்னது
என்ன ஊர் இது?
சொல்லு.
எங்கள் ஊரு தான் சூரியப்பா.
ஹாய் மக்களே, எல்லாம் என்ன பண்ணுறீங்க?
பணம் அறுத்து முச்சாச்சு.
பனங்காய் அறுத்து முறிச்சிட்டோம். இப்போ பனங்காய் சாப்பிட்ணும். வெயிலில் ஒன்றும் முடியல. நீங்களாம் பனங்காய் சாப்பிட்றீங்களா? நீங்கள் சாப்பிட ஆசைப்பட்டாலும் சாப்பிட முடியாது, நான் தான் சாப்பிட போகிறேன்.
ஏன்?
அதனால் எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க மக்களே. பாய். ஏன்
ஆனா இது ஜீரோ ஓடுதா? இதோ ஓடுது பேர்.
ஜீரோலாம் இல்லை. ஆ ஓடுது.
இரு,
அவள் தான் சுற்றி கழிச்சு லெவல் சுற்றி காமிச்சிருவார் அவர். அந்த திணறிடுவாங்க. இது ரொம்ப டக்குப்பா நான் அவங்க பாடுறது.
இது பாப்பாங்குளத்து மணி,
யார் எம்மா அதை பாடுறது?
அந்த கொல்லம் ஒருத்தர் இருக்கிறாரு ராஜேஸ்வரியில்.
ஏன் பணங்கால அப்படி வெட்டி வெட்டி நாஸ்தி பண்ணுற?
எவ்வளோ ஒரே வெட்டில சதுக்கு சதுக்குன்னு வெட்டிங்கிற.
அத்தி ஸ்டேட்னு அதை
தீட்டணும் இதுவே நல்லா வெட்டல.
இன்னும் அதை வெட்ட
தரணி தரணி அப்பா பனங்காய் சாப்பிட்றாரு. தரணி வெட்டி வெட்டி வைக்கிறாரு.
இந்தா சாப்பிடு, நீ சாப்பிடு போ.
ம் ஆமாம் மக்களே,
இங்க பாருங்க, அபி பணம் ஒரு இது விற்க நாங்கள் வந்து பாக்குறாரு. நாடா அவனுங்க நம்மள விட்டு துண்டுறானுங்க, எல்லாம் இருக்கும்போது இறங்க மாட்டானுங்க. நம்ம இல்லாத போது கிழங்கு நோண்டுறானுங்க, தர்பூசணி இறங்குறானுங்க, பணங்கா துண்டுறானுங்க. எப்படிக்குது டேஸ்ட்டு?
இனிப்பா இருக்குது. ஆனால் உங்களை விட்டு சாப்பிட்ற மக்களே.
பா வாப்பா சாப்பிடுவா.
இந்த பையன் தான் கல்யாணமா
யார் யாரு தெரியல.
சுரேஷ்
ராஜேஸ்வரியில் சுரேஷ் ஒல்லியா உயரமாகிறானே அந்த பையன். இந்த பையன் என்ன பையன்?
இதான் எங்கள் அப்பா. இதான் அரிசி கத்தி. டேஸ்ட் எப்படிக்குது? நல்லா இருக்குதா?
நீங்களும் யூடியூப்ல வாங்கப்பா, வாங்கப்பா. எழுது எழுதுங்க.
ஏ
அருமையா பிரகலாந்தம்மா யாரா சொன்னா தானே தெரியும்.
நல்லா இருக்குதுப்பா.
சூப்பர் சூப்பர்னு சொல்லு.
சூப்பர் சூப்பர் மக்களே.
சரி, இதோட முடிச்சுக்கிறோம். பாய் பாய், see you. நீங்களும் சாப்பிடுங்க, இதெல்லாம் உடம்புக்கு நல்லது, இயற்கையான பனங்கா.
இயற்கையான பணங்க சாப்பிடுங்க.
நேற்று மழை பெஞ்சு ஒரே நாளில் வந்துச்சு.
Bye bye, see you, take care, enjoy.
I love you மக்களே.
Bye சொல்லு.
பாய் பாய்.
ஆ.